ஹலோ மக்களே, டிக்கெட் டு ஃபைனலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீக் ஃபுல்லாக டாஸ்க் வச்சு பொழந்து கட்டுவாங்கன்னு நினச்சா அதுதான் இல்லை. இன்னைக்கு ஃபுல்லாக சேர்த்து ஒரே டாஸ்க் தான் வச்சாங்க. அதிலே ஏகப்பட்ட சண்டைங்க. என்ன நடந்துச்சுன்னு இந்த எபிசோடில் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
எபிசோட் ஸ்டார்டிங்கில் விஷ்ணு அர்ச்சனா கான்வர்சேஷன் தான் போயிட்டுருக்கு. விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, உன்னெல்லாம் நாமினேட்டே பண்ண மாட்டாங்க, நீ டேரெக்டாக போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அர்ச்சனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் தினேஷ் விஷ்ணு கிட்ட விசித்ராவோட ஸ்ட்ராட்டஜி பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காரு. அண்ட் எப்போவுமே எது ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகுமோ அந்த மேட்டர் மட்டும் தான் விசித்ரா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்ட்ராட்டஜியெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அப்படியே கேமரா இந்த பக்கம் திருப்பினா ரவீனா கிச்சனில் ஆனியன் கட் பண்ணுறதுக்காக விசித்ராவை கூப்பிடுறாங்க. அவங்க அங்கே சும்மா தான் நின்று பேசிட்டு இருக்காங்க. பட் அவங்க நான் குளிச்சுட்டு வரேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஷ்ணு நம்ம தான் இழிச்சு வாங்கியிருக்கோம்ல, நம்ம தான் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காரு. விஷ்ணு கேமராவை பார்த்து விசித்ரா போகிற ட்ராமாக்கெலாம் நீங்கள் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும் மக்களே அப்படின்னு நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. NIXEN Poornimaவை அக்கான்னு சொல்லிட்டு அவர் பண்ணுற வேலைலாம் அவர் அக்கா கிட்ட பண்ணுற மாதிரியே இல்லைங்க. Poornimaவும் அதெல்லாம் தெரிஞ்சு எந்த அப்ஜெக்ஷனும் கொடுக்குற மாதிரி தெரியலைங்க. பிரபுதேவா அண்ட் கஜோல் வர்ற பாட்டுக்கு ஒன்றுத்துக்கு டான்ஸ் ஆடினாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ஃபைனலாக டிக்கெட் டு ஃபினாலோட அறிவிப்பு பிக் பாஸ் கிட்ட இருந்து வருது. இதுதான் first time 10 members ticket to ஃபினாலில் கிளம்ப இறங்குறாங்களாம். அதான் ஏற்கனவே 2 மெம்பர்ஸ் எலிமினேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் எப்படி 10 வரும்னு எனக்கு தெரியலைங்க. அந்த டாஸ்க் அவங்க படித்து முடிக்கிறதுக்குள்ளாரே விசித்ராக்கு தலை சுற்றி போச்சு. நமக்கு வந்தாங்க. அவ்வளோ பெருசாக அந்த டாஸ்க்கை படிக்கிறாங்க. அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஏவி போட்டு காமிச்சிட்டா கூட நல்லாயிருக்கும். ஒரு கோல்டன் ராபிட் எல்லா கண்டஸ்டன்ஸ்க்குமே கொடுத்துருவாங்க. அதை பாதுகாக்கிறதாங்க இந்த கேம். ஹவுஸ்மேட்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் கலர்டு பிரிக்ஸ் கொடுத்துருவாங்க. அதை வச்சு அவங்க சுற்றி கோட்டை கட்டி அந்த ராபிட்டை பாதுகாக்கணுங்க. இது ஒரு பார்ட். இந்த கேமில் அர்ச்சனா அண்ட் vijay வந்து பங்கேற்க மாட்டாங்க. அவங்க வந்து ஜட்ஜாக செயல்படுவாங்க. சைடில் கார்ட்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த கார்ட்ஸில் ஹவுஸ்மேட்ஸோட ஃபேஸ் பிரிண்ட் ஆயிருக்கும் அண்ட் ஜோக்கரும் இருக்கும் அதில். ஸோ ஜட்ஜஸ் என்ன பண்ணணும்னா அதில் 3 கார்ட்ஸை பிக் பண்ணணும். அதில் யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க போயிட்டு அந்த கோட்டையை தகர்க்கணுங்க. அவங்களுக்கு 1 மினிட் டைம் கொடுக்கப்படும். அந்த மாதிரி ஈச் பேரா ஒரு ஒருத்தராக மாற்றி மாற்றி அனுப்பிட்டே இருப்பாங்க. அந்த 1 மினிட் முடிகிறதுக்குள்ளார அவங்க அந்த கோட்டையை தகர்க்கிறாங்களோ இல்லையோ அந்த பேக் டு பொசிஷன் வந்துடணும். அப்படி வரலனா அவங்க அங்கேயே ஹெல்மெட் ஆயிடுவாங்க. அண்ட் யாராச்சும் ஒரு கோட்டையை உடச்சி தூக்கி போட்டாங்கன்னா அவங்களும் ஹெல்மெட் ஆயிடுவாங்க. அவங்களோட ரேபிட் வேற யாருக்கா போயிடும். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக யார்கிட்ட அதிகமான ரேபிட் இருக்கோ அவங்க தான் வின்னராக கடைசியில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க. இதுதாங்க டாஸ்க். ஃபர்ஸ்ட் செட்டில் மாயா, விஷ்ணு அண்ட் NIXEN வராங்க. மாயா NIXEN கரெக்டாக பிளான் பண்ணி ரவீனாவை எலிமினேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரேக் விடுறாங்க. அந்த பிரேக்கில் விஷ்ணு Poornima சொன்னதை மணி கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னா, நான் எத்தனை நாள் இருக்கணும் அத்தனை டேஸ்க்கான சம்பளம் மட்டும் எனக்கு போதும், அந்த 50 லேக்ஸ்ல எனக்கு தேவையில்லை, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி மாயா கிட்ட Poornima சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு விஷ்ணு வெளியே போனால் 500 ரூபாய் கடன் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க, இவங்க வந்து 50 லட்ச ரூபாய் கொடுக்க போறாங்களான்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காரு. அண்ட் மாயாவை பற்றியும் எக்ஸ்போஸ் பண்றாரு. என்னன்னா, அவங்க கம்யூனிட்டிக்காக வந்திருக்காங்க, கம்யூனிட்டிக்காக விளையாடுறான் அப்படின்னு சொல்லி சும்மா போய் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையை பேசி விளையாடிட்டு போங்க, உனக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு போங்க, அதில் என்ன இருக்கு, சும்மா கம்யூனிட்டி கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை சொல்றாரு. மணியும் விஷ்ணுவும் கேமுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்றாங்க. அப்படியே பேரலா மாயா அண்ட் Poornimaவும் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் NIXEN. Poornima NIXEN கிட்ட போயிட்டு நீ எலிமினேஷன் கேம் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு வராங்க. அண்ட் செகண்ட் செட்ல தினேஷ், விச்சு அண்ட் Poornima போறாங்க. அதில் தினேஷ் அண்ட் விசித்ரா ஹெல்மெட் ஆயிடுறாங்க. தினேஷ் செமையா மாஸ்டர் பிளான் பண்ணி நிக்சனோட பிரிக்ஸ் எல்லாம் தூக்கிட்டாருங்க. விசித்ராக்கு அவங்க ஹெல்மெட் ஆனது பிடிக்கல. அதுக்கு அவங்க கேட்கறது அவர் அவுட் ஆயிட்டாரா, அவர் அவுட் ஆயிட்டாரான்னு சொல்லிட்டு தினேஷ் கேட்டு ஆ ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ ஓகே நானும் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பிஹேவ் பண்ணுறாங்க.
அவங்களோட யூனிக்னஸ் தான் மக்களுக்கு பிடிச்சதே. பட் இப்போ அவங்களும் அந்த கேங் கூட சேர்ந்து பண்ணுறது சுத்தமாக நல்லாவே இல்லைங்க. அந்த ரவுண்டில் விஷ்ணு லாஸ்ட் செகண்டில் வந்து மேலே ஏறிட்டாருங்க. அண்ட் ரெண்டு முயலையும் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. வர்றப்போ விஷ்ணு ஓவராலாவே சூப்பராக விளையாடுறாரு. அண்ட் அவரோட ஸ்டாமினா பயங்கரமாக இருக்குங்க கேம் ஃபுல்லாகவே. இந்த கேம் போயிட்டு இருக்கப்போ நடுவில் விஷ்ணு வந்து மணியை காப்பாற்றுறதுக்காக அவரோட பிரிக்ஸை தூக்கிட்டு போய் அந்த பக்கம் போட்டு வந்துடுறாரு. ஸோ that பூர்ணிமால எடுக்கவே முடியலைங்க அந்த பிரிக்ஸை. Poornima ஹெல்மெட் ஆகி வெளியே உட்காந்துட்டு இருக்கப்போ விசித்ராக்கும் அவங்களுக்கும் லைட்டாக கிளாஷ் ஆகுது. என்னன்னா Poornima விசித்ராக்கு அட்வைஸ் பண்ணாங்களாம், என்னன்னா தினேஷ் எடுக்காதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். பட் விசித்ரா கேட்காம போய் தினேஷ் தான் எடுத்திருக்காங்க. அப்போ விசித்ரா இன்டர்வீன் பண்ணி அப்போ நான் என்ன பண்ணட்டும் அந்த கேமில் அப்படின்னு கேட்டப்போ நீ விஷ்ணு எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி விசித்ராவை சொல்கிறாங்க. அதை பின்னாடி இருந்து ரவீனா கேட்டுறாங்க. ஸோ ஜென்ரலாக பார்த்தா எல்லாருமே அதே எலிமினேஷன் கேம் தான் விளையாடிட்டு இருக்காங்க. என்ன மணி அண்ட் விஷ்ணு வந்து ஓப்பனாக வெளியே பேசிட்டாங்க, மற்ற யாரும் பேசல. ஆல்சோ இந்த கேமுமே அதுக்கான கேம் தாங்க. நம்மளை நம்ம சேவ் பண்ணிக்கிறதுக்காக இந்த கேம்லாம் விளையாடவே முடியாது. இன்னொருத்தர் எலிமினேட் பண்ணுற கேம் தான் இந்த ஃபர்ஸ்ட் ஃபினாலே டாஸ்க். ஃபைனலாக மாயா, விஷ்ணு அண்ட் மணி மட்டும் இருக்காங்க. அதில் விஷ்ணு ஜெயிச்சிடுறாருங்க. விஷ்ணுவோட கேம் பிளான் ப்ளஸ் அவரோட ஸ்டாமினா தான் அவரோட சக்ஸஸ்க்கான காரணங்க இந்த டாஸ்கில். மாயா தேர்ட் பிளேஸில் வராங்க. அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆன மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. முக்கியமான விஷயம் இதில் என்னன்னா Poornima தோத்துட்டு வெளியே போகிறப்போ ஒரு முயல் வச்சிருந்தாங்க. அந்த முயலை மணி கிட்ட கொடுக்க வர்றப்போ ஒரு மாதிரி தூணு துப்பிட்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. இதில் அவங்களாம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பற்றி பேசிட்டு இருக்காங்க. அவங்க துப்புனதை மாயா பார்த்துருக்காங்க. பட் அவங்களுமே எதுவுமே கேட்கவே இல்லை. மாயா அண்ட் Poornima நிக்சனை ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவர் ட்ரிகர் பண்ணிடுறாங்க. அவர் வந்து சம்மந்தம் இல்லாத கத்திட்டு இருக்காரு. இந்த பக்கம் தினேஷ் ஒரு நல்ல பாயிண்ட் எடுத்து வச்சார். என்னன்னா நான் வந்து எலிமினேட் ஆயிட்டேன், ஸோ என் கண் முன்னாடி நீங்கள் ஒரு எலிமினேஷன் கேம் விளையாடுறீங்க, ஸோ நான் எனக்கு பிடிச்சவங்களை மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன், அதில் என்ன தப்பு இருக்குன்னு அவர் கேட்குறாருங்க. நம்ம பார்த்த வரைக்கும் என்ன தெரியுதுன்னா இந்த புள்ளி கேங்கால அவங்க தோத்ததை ஏற்றுக்கவே முடியலைங்க. எல்லாம் ஒரு ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க. இல்லை மாயா ஒரு பாயிண்ட் சொன்னாங்க பாருங்க, நான் இந்த ஒரு பாயிண்ட்லேயே நான் செத்துட்டுனா கூட எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அவங்க தோத்தத்துக்கு ஒரு சப்பை கட்டு கட்டிட்டு இருக்காங்க. எபிசோட் எண்டிங்ல விசித்ரோட ஆக்ஷன்ஸ் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க. சீரியல் ஆக்டர்ஸ் எப்படிலாம் நடிப்பாங்க, சில பேர் நார்மலாக நடிப்பாங்க, சில பேர் ஓவர் ஆக்டிங் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள மாதிரிலாம் பண்ணி இமிடேட் பண்ணிட்டு இருக்காங்க. Archana being a serial actor அவங்க ஏதாச்சும் பேசியிருக்கணும், பட் அவங்களுமே அங்கே பேசல. நீங்கள் எவ்வளோ பெரிய மூவி ஆக்டராக இருந்தாலுமே ஒரு சீரியல் ஆக்டரை இப்படி கலாய்க்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க. இன்ஃபேக்ட் விசித்ராவும் அவங்க கரியர் ஃபுல்லாகவே சைட் ரோல்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களும் பெரிய லெவலுக்குலாம் போகவே இல்லை. ஒரு தனியாக லீட் ஹீரோயின்லாம் கூட அவங்க பண்ணவே இல்லை. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது நீங்கள் சினிமாவுக்கு போய் ஆக்ட் பண்ணீங்க. பட் சீரியல் ஆக்டர்ஸை டிகிரேட் பண்ணி பேசுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க எனக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டான்ஸ் மேரத்தனில் கந்தசாமியிலேருந்து ஒரு பாட்டு போட்டதுக்காக விசித்ரா அந்த அளவுக்கு ஓவராக ரியாக்ட் பண்ணாங்க. பிக் பாஸோட சாங் செலெக்ஷனே தப்பு, என்ன எதுக்கு அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, எங்கள் வீட்ல எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பேசின விசித்ரா இன்னைக்கு ஒரு கேவலமான செயல் ஒன்று பண்ணாங்க. அவங்க நடிச்சிட்டு இருந்தப்போ அந்த டான்ஸ் ஸ்டெப்ஸை வச்சு கலாய்ச்சி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பண்ண ஸ்டெப்ஸ் அந்த கேலி கிண்டல்லாம் அவங்க வீட்டில் பார்க்க மாட்டாங்களா என்ன? இப்போ டே பை டே விசித்ரா மேலே இருக்க ரெஸ்பெக்ட் ஃபுல்லாகவே குறையுதுங்க. அதுக்கு இன்னும் ஆட் பண்ணுற மாதிரி பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க. அதுவும் டேரெக்டாக பண்ணல, இன்டெரக்டாக போய் பின்னாடி பேசிட்டு இருக்காங்க. He doesn't deserve pure love அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அதுக்கு அதிசயமா NIXEN அண்ட் Poornima அப்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. விசித்ரா சொல்றாங்க, அவன் எப்படி எல்லாரையுமே தப்பாவே பார்க்கறான், எல்லாமே ஆக்டிங்காகவே இருக்குமா அப்படின்னு. இந்த கேம்ல நீங்க எல்லாருமே அப்படிதான் இருக்கீங்க, ஸோ அவர் அப்படிதான் பார்ப்பாங்க, நாங்களுமே அப்படிதான் பார்க்குறோம். அந்த கான்செப்ட் வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண பார்த்தாங்க. பட் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. விஷ்ணு அந்த மணியன் விஷ்ணு பண்ண பிளானை பத்தி விசித்ரா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் விசித்ரா அதை கரெக்டாக எடுத்துட்டு போய் அந்த பக்கம் பற்ற வச்சுட்டாங்க. விஷ்ணு சொன்னதை அங்கே எடுத்துட்டு போய் பற்ற வச்சுட்டு அர்ச்சனா கிட்ட எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல அர்ச்சனா அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப்லாம் கொடுக்குறாங்க விசித்ரா. ஓவராலாக அந்த ஸ்கோர் கார்டில் விஷ்ணு 3 பாயிண்ட்ஸில் லீடிங்கில் இருக்காருங்க. And Vichitra is losing respect day by day. அவ்வளோதாங்க எனக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CommonMan. Bye bye.